நேற்று திருச்சி நடந்த சம்பவம் திருச்சியில திருச்சி பதிப்புகளில் வெளியிடப்பட்ட பத்திரிகைகள்ல திருச்சி மாநகராட்சி ஆணையர் தண்டபாணி என்பவருடைய அறிக்கை விநாயகர் சதுர்த்தி அன்று இறைச்சி கடைகளை மூட உத்தரவு தலைப்பு விநாயகர் சதுர்த்தி அன்று யார் வந்து ஆடு மாடு கோழி மற்றும் மீன் விற்பனை அந்த பூந்து பினாயில ஊத்தி அவைகளை அளிப்போம் என்று சொல்லி மாநகராட்சி ஆணையர் தண்டபாணி என்பவர் அறிவித்தார் என்ற அறிக்கை வந்து நேற்று செய்தித்தாள்கள் வெளியிடப்படுகின்றது பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி வந்து மகாவீரர் ஜெயந்தி இந்த மாதிரி நாட்கள்ல அக்டோபர் ரெண்டு இது போன்ற நாட்கள்ல வந்து இறைச்சிக் கடையை மூட சொல்லி உத்தரவு பண்ணுவாங்க மகாவீரர் ஜெயந்தி என்பது ஒரு குறிப்பிட்ட ஒரு சாரார் யாரு அவங்களுடைய திருவிழாவை கொண்டாட கொண்டாடிட்டு போக வேண்டியது தானே அந்த நாள்ல வந்து நம்ம இறைச்சி தின்னக்கூடாது கூடாது நீ இறைச்சி கடையை திறந்து வச்சனா உன்னுடைய கடையில விற்கக்கூடிய இறைச்சில நான் வந்து பிணாயில ஊத்துவேன்னு சொல்றதே பெரிய அயோக்கியத்தனம் இதுவே வந்து அவர்களுடைய நம்பிக்கையை நம்மளுடைய மத நம்பிக்கையில திணிக்கக்கூடிய ஒரு வேலை இதையே நம்ம எதிர்த்து கொண்டிருக்கிறோம் இதுக்கு எதிராக போராட்டத்தை நடத்தணும் இந்த சட்டத்தை மாற்ற வேண்டும் என்று கோரிக்கை வைத்துக் கொண்டிருக்கின்றோம் இப்படி இருக்கிற நிலையில விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு வந்து இறைச்சி கடையை தொடங்கக்கூடாதுன்னு புதுசா இப்ப கிளம்பி இருக்கின்றார்கள் தமிழ்நாடு தொகுதி சமாதினுடைய திருச்சி மாவட்ட நிர்வாகிகளுக்கு நிறைய போன் கால்கள் வருது இந்த மாதிரி இப்படி அநியாயம் பண்ணி இருக்கின்றார்கள் இது புதுசா இந்த மாதிரி கிளம்பி இருக்கின்றார்கள் அப்ப இதை அனுமதிப்போமே ஆனால் காவி கரை படிந்த காவி கயவர்கள் நிர்வாக பொறுப்பில் இருந்து கொண்டு எதை எதையெல்லாம் சட்டமாக்க வேண்டும் என்று விரும்புகின்றார்கள் அதுல சட்டமாகிவிடும் அந்த அளவுக்கு ரொம்ப டேஞ்சரான ஒரு நிலைமைக்கு இந்த நாட்டை தள்ளுகின்றார்கள் என்ற அடிப்படையில் உடனடியாக தமிழ்நாடு தவித திருச்சி மாவட்ட நிர்வாகிகள் மாநில தலைமையகத்தை தொடர்பு கொள்றாங்க மாநில தலைமையிலிருந்து டைரக்ஷன் சொல்லப்படுகின்றது வழிகாட்டுதல் மாநகராட்சி ஆணையருடைய அலுவலகத்தை முற்றுகையாக இருந்தால் ஞாயிற்றுக்கிழமை இருக்காது நேற்று ஞாயிற்றுக்கிழமை அதனால இந்த அறிக்கையை வெளியிட்ட தண்டபாணி என்ற அந்த மாநகராட்சி ஆணையருடைய வீடு முற்றுகை அஞ்சு மணிக்கு தமிழ்நாடு ஜமாத் சார்பாக அவருடைய வீடு முற்றுகையிடப்படுகின்றது என்று அறிவிக்கப்பட்டு எஸ் எம் எஸ் பறக்கின்றன போன மூலமா பரபரப்பாகின்றது மக்களுக்கு செய்தியை கொண்டு போறாங்க உளவுத்துறைக்கு செய்தி போகின்றது காவல்துறை உயரதிகாரிகளுக்கு செய்தி கொண்டு போகப்படுகின்றது அஞ்சு மணிக்கு முற்றுகைக்கு உண்டான ஏற்பாடுகள் பரபரப்பாக திருச்சியே பரபரப்பாயிருச்சு நேற்று கடைசில தமிழ்நாடு தவிசமான மாவட்ட நிர்வாகிகளை திருச்சி காவல்துறை உயரதிகாரிகள் தொடர்பு கொள்றாங்க தொடர்பு கொண்டு இந்த மாதிரி நீங்க முற்றுகை இட்டு விட வேண்டாம் இது வந்து இந்த அறிக்கை தவறான அறிக்கை தான் இதை உடனடியா ஸ்டாப் பண்ணி இந்த அறிக்கையை வாபஸ் வாங்குறதுக்கும் அது வந்து கொஞ்சம் சமாளிக்கிறாங்க இந்த மாதிரி வந்து டாஸ்மாக் கடையை பூட்ட சொல்றதுக்கு பதில இறைச்சி கடைன்னு மாத்தி எழுதிட்டாங்க அது இப்படி டாஸ்மாக் கடையை பூட்டிட்டு டாஸ்மாக் கடை திறந்து வச்சிருந்தா டாஸ்மாக்ல ஒண்ணு வந்து பிணாயில் ஊற்றுவாங்க அறிக்கையில என்ன நினைத்து கொண்டிருக்கின்றார்கள் குடிக்கிறவனுடைய வாயிலெல்லாம் பிணாயில ஊத்தி விடுவான் சொல்லுவியா நீனு அப்படிப்பட்ட அறிக்கை தான் மாறிடுச்சா சமாளிக்கிறாங்க இல்ல தெரியாம நடந்து போச்சு உடனடியா வந்து நாங்க இதை வாபஸ் வாங்குறது உண்டான ஏற்பாடுகளை பண்ணிடுறோம் நீங்க வந்து முற்றுகையிட்டு விட வேணாம் காரணம் என்னன்னா ஒரு மிகப்பெரிய திரள் ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து அவருடைய வீட்டை முற்றுகையிட போவதாக உளவுத்துறைக்கு தகவல் போகின்றது போனோட அலடி அடித்து இந்த மாதிரியான ஒரு நிலையை எடுத்து காவல்துறை உயரதிகாரிகள் காண்டிட் பண்றாங்க அப்படின்னா உடனே பிரஸ் ரிலீஸ் கொடுங்க அவருடைய அறிக்கை தவறானது அதை வாபஸ் பெற்று விட்டோம் நீங்க வழக்கம் போல இறைச்சி கடைகள் மீன் கடை எல்லாம் ஓபன் பண்ணலாம் என்று சொல்லி நீங்க வந்து அறிக்கை விடுங்க என்று சொல்ல நாங்க பிரஸ் ரிலீஸ் ஆகும் இதை குடிக்கின்றோம் என்று காவல்துறை உயரதிகாரிகளுடைய வாக்குறுதியை எடுத்து நேற்று அந்த முற்றுகை போராட்டம் வந்து வாபஸ் பெறப்பட்டுள்ளது அலகமதுல்ல தமிழ்நாடு தகுதி ஜமாத்தின் முற்றுகை போராட்ட அறிவிப்பை தொடர்ந்து உயரதிகாரிகள் உடனடி நடவடிக்கை விநாயகர் சதுர்த்தியான இன்று இறைச்சி மற்றும் மீன் கடைகள் வழக்கம் போல் செயல்படும் என்பதை மக்களுக்கு விழிப்புணர்வு ஊட்டும் விதமாக இந்த போஸ்டர்கள் திருச்சி மாவட்டம் முழுவதும் தமிழ்நாடு தகுதி ஜமாத்தினரால் ஒட்டப்பட்டுள்ளது என்ன நிலைமை அப்படின்னா அதாவது வந்து ஒரு மதத்தினுடைய நம்பிக்கையை வந்து இன்னொரு மதத்தில் திணிக்கிறதுக்கு பேரு மதச்சார்பற்ற நாடா இதுதான் நம்ம கேட்க விரும்புகின்றோம் இது மதச்சார்பற்ற நாடுன்னு சொல்றீங்க மதச்சார்பற்ற நாடுன்னா மதச்சார்பற்ற நாடு மாதிரி நடக்கணுமா இல்லையா மகாவீரர் ஜெயந்தி அன்னைக்கு வந்து அதை கொண்டாடுவதற்காக நாங்க கறி சாப்பிட கூடாது என்ன அர்த்தம் அப்ப நாங்க கேட்கலாமா நாங்க வந்து ரமலான் மாதம் முப்பது நாள் நோன்பு வைக்கிறோம் அதனால மற்ற எல்லாரும் நோன்பு வைங்க அப்படின்னு சொன்னா ஒத்துக்கிறீங்களா நாங்க முப்பது நாள் நோன்பு வைக்கிறதுக்காக முப்பது நாள் ஒரு ஹோட்டலும் திறந்து கூடாது எல்லா ஹோட்டலையும் அட அப்படின்னு சொன்னா ஒத்துக்கிடுவாங்களா அப்படி மீறி யார் ஹோட்டலை திறந்து வைக்கின்றார்களோ அவர்களுடைய அந்த சாப்பாட்டுல கொண்டு வந்து பிணாயில் ஊற்றப்படும் அப்படின்னு சொல்லி சொன்னா ஒத்துக்கிடுவீங்களா இப்போ என்ன நினைத்துக் கொண்டிருக்கின்றீர்கள் அஜி பிறந்தாள் அன்னைக்கு எல்லாரும் கருதி சட்டம் போட முடியுமா எல்லாரும் கட்டாயம் கருதிண்டாக வேண்டும் நீ கருதிண்ணா விட்டால் நீ தின்னக்கூடிய அந்த வெஜிடபிள் சாப்பாட்டுல வந்து நான் ஒண்ணு வந்து பிணாயில ஊத்துவேன்னு சொன்னா ஒத்துக்குவாங்களா இப்போ என்ன என்ன இவர்கள் வந்து சட்டம் போடுகின்றார்கள் பெரியாருடைய பிறந்த நாளை கொண்டாடுவதற்காக அந்த பெரியாருடைய பிறந்த நான் இன்னைக்கு மட்டும் நாட்டில் உள்ள அனைத்து கோயில்களும் மூடப்படும் அறிவிங்க பாப்போம் தைரியம் இருந்தா அறிவிங்க திராணி இருந்தா அறிவிச்சு பாருங்க அப்ப இவர்கள் வைக்கக்கூடிய அந்த சட்டங்கள் போட்டிருக்கக்கூடிய சட்டங்கள் எப்படி இருக்கின்றது என்றால் மதச்சார்பற்ற நாடு என்று சொல்வதும் அதற்கு எதிரான செயலை செய்து கொண்டிருக்கின்றார்கள் மத உணர்வுகளுக்கு மதிப்பளித்து இங்க வந்து செயல்பாடுகளை செய்யுங்க விநாயகர் சதுர்த்தி என்ற போர்வையில வந்து எவ்வளவு அநியாயம் பண்ணி கொண்டிருக்கின்றார்கள் அதுதான் நம்மளுடைய மாவட்ட நிர்வாகிகள் சரியான முறையில் காவல்துறை உயரதிகாரிகளுக்கு கொண்டு போய் சேர்த்திருக்கிறாங்க இப்பதான் போன வாரம் தான் பீஸ் மீட்டிங்லாம் போட்டுக்கிறாங்க பீஸ் மீட்டிங்லாம் போட்டு அனைத்து அமைப்புகளையும் கூப்பிட்டு இதே இந்து முன்னணி உட்கார வச்சு விநாயகர் சதுர்த்தி என்று தமிழ்நாடு மாவட்ட நிர்வாகிகள் அதாவது வந்து திருச்சியில வருஷம் சமயபுரம் மாரியம்மனுக்கு டெய்லி வந்து ஊர்வலங்கள் நடந்து கொண்டிருக்கின்றது அதெல்லாம் எங்களை எதுவும் பாதிக்கல அவங்க ஒரு பக்கம் போறாங்க வருஷம் நடந்து கொண்டிருக்கின்றது அதுல நாங்க எந்த விதமான அப்செக்சனும் பண்ணல ஆனால் இதை வந்து சங்கரிவாரர்கள் எப்படி பயன்படுத்துகின்றார்கள் என்றால் விநாயகர் சதுர்த்தி ஊர்வலம் என்ற பெயர்ல ஊர்வலம் போறோம்னு சொல்லி முஸ்லீம்களுடைய தெருக்குள்ள வீம்புக்கு நுழைஞ்சு பத்து பைசா முறுக்கு பள்ளி வாசல நொறுக்கு துளுக்கனை வெட்டு கட்டு இது போன்ற ஸ்லோகங்களை சொல்லிக்கொண்டு எங்களிடத்துல வம்பு கிழக்கின்றார்கள் காவல்துறை கமிஷனருடைய தலைமையில் நடைபெற்ற பீஸ் இது நிர்வாகிகள் சொல்லி இருக்கிறாங்க சரி பண்றேன் அமைதி தான் முக்கியம்லாம் சொல்லிருக்காரு இப்ப அமைதியை பேர்றதா இருந்தா அதுக்கு மாதிரி நடக்கணுமா இல்லையா அப்ப அமைதியை பேணும் வாயில சொல்றீங்க விநாயகர் சதுர்த்தி என்னைக்கு இறைச்சி தின்னாதுன்னு சொன்னா மேற்கொண்டு இது சண்டையை முட்டதா இல்லையா சொல்லி நம்முடைய நிர்வாகிகள் வந்து உளவுத்துறை வழியாக கேள்வியை கேட்டது சரியான முறையில் அவர்களை சிந்திக்க வைத்து இந்த ஒரு மாற்றம் ஏற்பட்டு இருக்கின்றது என்னன்னா இது வந்து இப்படியே நம்ம கவனிக்காம விடுவோமே ஆனால் நாளைக்கு வந்து ஒரு நாள் இறைச்சி தின்ன முடியாத நிலைமைக்கு நம்மளை தள்ளி விடுவாரு சொல்றதுலயாவது உண்மையாளர்களா இருக்காங்களா இருக்கிறாங்களா அதையாவது பாக்கணும்ல இந்த மாதிரி வந்து இறைச்சி தின்ன கூடாது எதுக்காக யார் பிறந்தனாலும் யாரை இறைச்சி தின்னக்கூடாது யார் இப்படி கட்டளை போட முடியும் விநாயகருடைய அந்த விநாயகர் சதுர்த்தின் அவருடைய பிறந்த தானே கடவுளுக்கு எப்படி பிறந்த நாள் அதுவே நிறைய கேள்விகள்லாம் இருக்கு கடவுளுக்கு கடவுள் வந்து இன்னைக்கு நான் பிறந்தேன் அப்படின்னு சொன்னாலும் அதுக்கு முன்னாடி இருந்ததெல்லாம் என்ன இப்ப கடவுள் எப்படி பிறப்பாரு கடவுளுக்கு வந்து பொண்டாட்டி பிள்ளையே அவருக்கு புள்ள பிறக்கும்னா எப்படி இது இவர் எப்படி கடவுளா இருக்க முடியும் அதுக்குள்ள பகுத்தறிவுபூர் கேள்விகள்லாம் கேட்டும் வைங்க அதுவே வந்து நிறைய சந்தேகங்களை ஏற்படுத்தும் அந்த மாதிரி வந்து அவர் எப்படி பிள்ளையார் எப்படி உருவானார் அப்படின்றதெல்லாம் இவர்கள் எழுதி வைத்திருக்கின்றார்கள் புராண கதைகள்ல இந்த மாதிரி வந்து பார்வதின்ற அந்த கடவுள் வந்து குளிக்க போனாங்க குளிக்க போறதுக்கு முன்னாடியே அந்த அழுக்குகளை எல்லாம் சேர்த்து வச்சு ஏன்னா குளிக்கிறத யாரும் பாத்துருவாங்களோ அப்படின்றதுனால என்ன செய்யறாங்க ஒரு காவலரை வந்து உருவாக்க அவங்களுடைய உள்ள திரட்டி ஒரு கடவுளை வழிவிடப்படுகின்றார் அழுக்கல இருந்து பிறந்தவன் சொல்லி நம்மளை யாராவது திட்டினா நம்ம ஒப்புக்கொள்வோமா அப்படிப்பட்டவரை கடவுள் இந்த அந்தஸ்துல கொண்டு போய் வைக்கிறீங்களாங்க அப்ப கொண்டு போய் வாசல்ல வச்சு பாதுகாக்க சொன்னாங்க அந்த நேரம் பார்த்து சிவன் வருகின்றார் இதெல்லாம் நம்ம கதை இல்ல கற்பனை இல்ல புராணங்கள்ல உள்ள அவரது யாரும் பார்க்க அவர் மறுக்க கோபத்தில் என்ன செய்யறாரு தலையை சீவி விடுகின்றார் சீவி விட்டவனையும் பார்வதி வந்து என்னங்க இந்த மாதிரி அவசரப்பட்டு இந்த வேலை பாத்துட்டீங்க இந்த மாதிரி வந்து வெட்டி போட்டீங்களே இது நம்மளுடைய பையங்க அழுக்கல இருந்து தயார் பண்ணப்பட்டவர் என்று அவர் சொல்ல ஆஹா வெட்டிட்டேனே ஏதாவது ஒரு மிரு ஏதாவது வருதான் ஒரு யானை வந்துச்சு யானையை வெட்டி அந்த யானையினுடைய தலையை கொண்டு வந்து இவருக்கு ஃபிட் பண்ணாங்க என்று புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்கின்றது இது எப்படி வந்து இதுல இருந்து நம்ம கேள்வி கேட்கலாம்ல பகுத்தறிவு பூர்வமா கேட்பதாக இருந்தால் இந்த மாதிரி வந்து நிக்கிறது வந்து பிள்ளை சிவனுக்கு தெரியாவிட்டால் அவர் என்ன கடவுள் அவருக்கு தெரியல அப்ப அவர் வந்து கடவுளா இருந்தா வாப்பா என்னப்பா அப்படின்னு முன்னாடியே தெரிஞ்சிருக்கணுமா இல்லையா சரி வெட்டிட்டாரு வெட்டினாருன்னா வந்து வெட்டினதே ஒட்ட வைக்க வேண்டியது தானே கடவுள் தானே தூக்கி ஒட்ட வச்சா உயிர் வந்துட போகுது அதுக்கு உயிர் வர்றதுக்கு அவருக்கு சக்தி இல்லாம அவர் இன்னொரு ஒரு மிருகத்தை பிடிச்சி விட்டுறாரு அந்த யானை என்ன பாவம் பண்ணிச்சு அந்த வழியா வந்ததுதான் அது செஞ்ச பாவமா அதுக்காக அவர் அதனுடைய தலை போகணுமா அப்ப வந்து இப்படி ஒரு கேள்விகள்லாம் நம்ம கேட்கலாம் இதெல்லாம் வந்து இப்படி நம்ம கேள்விகளை கேட்டோம்னா எங்களுடைய மத விஷயத்துல நீங்க எப்படி தலையிடுறீங்கன்னு அப்ப அதெல்லாம் நம்ம வந்து அதெல்லாம் நம்ம கேள்வியா கேட்டு கொண்டு இப்படிப்பட்ட கடவுளையே கொண்டு போய் கடல்ல முக்குறீங்க கடவுளையே காலி பண்றீங்க கடவுளுக்கு மரண தண்டனை கொடுக்கக்கூடிய நாள் தான் அந்த நாள் ஏன் எப்படி மரண தண்டனை கொடுக்குறீங்க நாங்க கேட்டுக்கிட்டு இருந்தோமா மரண தண்டனை கொடுக்க கூடாதுன்னு கடவுளை கொலை பண்ணாதீங்க சொல்லிக் சொல்லி கொண்டிருந்தோமா அப்போ உங்களுடைய மத நம்பிக்கையில நாங்க தலையிடல அதை வந்து நாங்க தடுத்து கொண்டிருக்கல அப்ப நீங்க நாங்க உரிச்சு சாப்பிடீங்க யோசிக்கணுமா இது போன்ற விஷயங்கள் எல்லாம் வந்து மதச்சார்பற்ற நாடு என்று சொல்லக்கூடிய நிலையில ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறவர்கள் அதிகார மையத்தில் இருக்கக்கூடியவர்கள் சிந்தித்து இதுக்கு தகுந்த மாதிரி சட்டம் இயற்ற வேண்டும் அனைவருடைய மத உணர்வுகளுக்கும் மதிப்பளித்து இந்த நாட்டுல வந்து அனைவரும் சம உரிமை அனைவருக்கும் சம உரிமை வாங்கப்பட வேண்டும் என்பதை இன்றைய தினம் செய்தியாளர் நிறைவு செய்கின்றேன் அலமது ரபில்